Welcome to MILLENNIUM TAMIL ACADEMY. இந்த வீடியோவில் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகத்துலேருந்து ஒரு சூப்பரான வேலை அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ அது பற்றின இன்ஃபர்மேஷன் நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷனில் என்னென்ன பதவி கொடுத்துருக்காங்க, அதுக்கான கல்வி தகுதி என்ன, எப்படி நாம் அப்ளை பண்ணுறது, இந்த முக்கியமான இன்ஃபர்மேஷன் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதுதான் இந்த வேலைக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகம் தூத்துக்குடி மண்டலம் இவங்க தான் இந்த நோட்டிஃபிகேஷனை கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த அறிவிப்பு மூலமாக தூத்துக்குடி மாவட்டத்தில் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் பணிபுரிய தற்காலிக பருவகால பட்டியல் எழுத்தர், பருவகால உதவுபவர், பருவகால காவலர் இந்த மூன்று பதவிகளுக்கு தான் அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த பதவிகளுக்கு ஆண்கள் பெண்கள் விண்ணப்பிக்கலாம். குறிப்பாக வந்து பருவகால பட்டியல் எழுத்தர், பருவகால உதவுபவர் இந்த ரெண்டு பதவிகளுக்கும் ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே விண்ணப்பிக்கலாம். காவலர் பதவிக்கு ஆண்கள் மட்டும்தான் விண்ணப்பிக்கணும். ஓகே, இந்த மொத்தமாக இதுக்கு தேவைப்படுவோரின் எண்ணிக்கை பட்டியல் எழுத்தர் பதவிக்கு நூறு, உதவுபவர் நூறு, காவலர் நூறு. ஓகே, இதில் வந்துட்டு இந்த பதவிகளுக்கான கல்வி தகுதி பார்க்கலாம். பட்டியல் எழுத்தர் இந்த பதவிக்கு வந்து பிஎஸ்சி அறிவியல் அல்லது விவசாயம் படித்தவங்க விண்ணப்பிக்க முடியும். இளங்கலை பொறியியல் படிச்சிருந்தாலும் இந்த பதவிக்கு விண்ணப்பிக்கலாம். பட்டியல் உதவுபவர், பருவகால உதவுபவர் இவங்க வந்து ப்ளஸ் டூ ஹையர் செகண்டரி தேர்ச்சி பெற்றிருக்கவங்க விண்ணப்பிக்கலாம். காவலர் பதவிக்கு மினிமம் நீங்கள் எயித்து பாஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னாலே விண்ணப்பிக்க முடியும். ஸோ இதில் ஒவ்வொன்றிலையும் நூறு நூறு வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா எஸ்சி, எஸ்டி, எஸ்சிஏ இந்த பிரிவினருக்கு வந்து முப்பத்தி ஏழு vacancy, M B C, B C, B C M, M B C V இவங்களுக்கு முப்பத்தி நாலு வேகன்சி, ஓசி வந்து முப்பத்தி ரெண்டு வேகன்சி. ஸோ கம்யூனிட்டி வைஸ் வந்து எல்லா பதவிக்குமே சேம் இதே பேட்டர்னில் தான் அவங்க வந்து வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஓகே, இந்த வேலைக்கான மாத சம்பளம் ஐயாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஐந்து, அதாவது பட்டியல் எழுத்தர் பதவிக்கு ஐயாயிரத்தி இரநூத்தி எண்பத்தைந்து ப்ளஸ் அகவிலைப்படி மற்றும் ஒரு நாள், அதாவது ஒரு ஒர்க்கிங் டேக்கு நூற்றி இருபது ரூபா வந்து உங்களுக்கு போக்குவரத்து படி கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, அடுத்து வந்து பருவகால உதவுபவர் அந்த பதவிக்கு ஐயாயிரத்தி இரநூத்தி பதினெட்டு மாத சம்பளம் ப்ளஸ் வந்து உங்களுக்கு அகவிலைப்படி மற்றும் பணி நாள் ஒன்றுக்கு போக்குவரத்து படி ரூபாய் நூறு வந்து கொடுக்கப்படும். காவலர் பதவிக்கும் அதே தான், ஐயாயிரத்தி இரநூத்தி பதினெட்டு ப்ளஸ் அகவிலைப்படி மற்றும் ஒரு நாள் போக்குவரத்துக்கு நூறுரூபா வந்து உங்களுக்கு போக்குவரத்து படியாக கொடுக்கப்படும். ஓகே, இந்த பதவிக்கு வந்து தூத்துக்குடி மண்டலத்துக்கு இந்த வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து தூத்துக்குடி மாவட்டத்தை இருப்பிடமாக கொண்ட மேற்காணும் தகுதியுடைய நபர்களிடமிருந்து மட்டும் விண்ணப்பங்கள் உரிய சான்றிதழ்கள் நகல்களுடன் மண்டல ஓகே நீங்கள் வந்து இதுக்கு விண்ணப்பிக்கணும் அப்படின்னா குறிப்பாக வந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் குடியிருக்கிறவங்களாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உரிய சான்றிதழ் நகலுடன் மண்டல மேலாளர், மண்டல அலுவலகம், தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகம், சிப்காட் காம்ப்ளெக்ஸ், மீளவிட்டான், மடத்தூர் அஞ்சல், தூத்துக்குடி எட்டு அப்படின்ற முகவரிக்கு விண்ணப்பங்களை நீங்கள் சப்மிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, விண்ணப்பம் கொடுக்கறதுக்கான கடைசி தேதி வந்து முப்பத்தொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று மாலை ஐந்து மணி வரை விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்படும். ஓகே, ஸோ இந்த அதாவது இந்த தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழக வேலைவாய்ப்பில் வந்து குறிப்பாக வந்து உங்களுக்கு மூன்று விதமான பதவிகள் கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து மினிமம் வந்து எயித்து படித்தவங்க, ப்ளஸ் டூ படித்தவங்க, டிகிரி படித்தவங்க வரைக்கும் விண்ணப்பிக்கிறதுக்கான இது ஒரு அருமையான வாய்ப்பு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதான் இந்த வேலைவாய்ப்பு பற்றின உங்களுக்கான முக்கியமான இன்ஃபர்மேஷன். ஸோ இந்த வேலைவாய்ப்பு பற்றி இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட் நீங்கள் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.